வாரணாசியில் சிக்கி தவிக்கும் மாற்றுத்திறனாளி கிரிக்கெட் வீரர்களை சென்னைக்கு அழைத்து வர சிறப்பு ஏற்பாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினால் செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு, விவரங்கள்?
வணக்கம் பரமேஸ்வர். சமீபத்துல வாரணாசியில நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான கிரிக்கெட் தொடரில் கலந்து கொள்வதற்காக தமிழ்நாட்டிலிருந்து கிரிக்கெட் வீரர்கள் வாரணாசிக்கு சென்றிருந்தனர். போட்டி தொடரை முடித்துக் கொண்டு நேற்று இரவு தமிழ்நாட்டுக்கு திரும்புவதற்காக அவர்கள் ஏற்கனவே முன்பதிவு செய்திருந்த ரயிலில் பயணிப்பதற்காக ரயில் நிலையத்திற்கு வருகை தந்தவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை காத்திருந்தது. ஏனென்றால் அண்மை காலமாக கும்பமேளா நடைபெறக்கூடிய அந்த பிரக்யராஜுக்கு செல்வதற்கும் அங்கிருந்து அவர்களது ஊர்களுக்கு செல்வதற்கும் பல்வேறு பொதுமக்கள் அந்த ரயில் நிலையங்கள்ல இருக்கக்கூடிய அனைத்து பெட்டிகளையுமே ஆக்கிரமித்துக் கொள்ளும் நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இது தொடர்கதையாகி வருகிறது. அதே சம்பவத்துல கும்பமேளாவுக்கு சென்றவர்கள் முன்பதிவு செய்த ரயில் பெட்டியில ஏறியதால மாற்றுத்திறனாளிகள் மீண்டும் தாயகம் திரும்புவதில் சிக்கல் ஏற்பட்டிருந்தது. எனவே மாற்றுத்திறனாளி வீரர்கள் ரயில் நிலையத்திலிருந்து ரயிலில் ஏற முடியாததால தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்திருந்தனர். இந்த நிலையில இது குறித்து தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உடனடியாக தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்திற்கு இது குறித்த கேள்விகளை கேட்டு அதற்கான நடவடிக்கையை உடனடியாக எடுக்கப்பட்டிருக்கிறது. முன்பதிவு ரயில் இருக்கைகள் பிற பயணிகள் ஆக்கிரமித்ததால வாரணாசியில சிக்கிய தமிழ்நாட்டு விளையாட்டு வீரர்கள் உடனடியாக விமானம் மூலமாக தாயகம் அழைத்து வர துணை முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார். அந்த அடிப்படையில தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் SDAT மூலமாக விமான டிக்கெட்டுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த சம்பவம் அவரது கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டு அரை மணி நேரத்தில் அந்த சம்பவத்திற்கான தீர்வு என்பது காணப்பட்டிருக்கிறதாகவும் அதற்கு நன்றியும் வீரர்கள் தெரிவித்திருக்கின்றனர். தற்போது அவர்கள் வாரணாசியிலிருந்து கனெக்டிங் பிளைட் என்ற அடிப்படையில பெங்களூர் வந்து பெங்களூர்ல இருந்து தாயகம் திரும்ப இருக்கின்றனர். அதற்கான ஏற்பாடுகளை தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய அதிகாரிகள் செய்து வருகின்றனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.